Buddham Sharanam Gacchami. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. 2650 வருடங்களுக்கு முன்னால் buddha பகவான் நமக்கு அருளிய vippasana எனும் தியானத்தின் முதல் பகுதியாகிய ஆனா பானா சதி, அதாவது பாலி மொழியில் ஆனா என்றால் உள்மூச்சு, பானா என்றால் வெளிமூச்சு, சதி என்றால் கவனித்தல். இந்த உள்மூச்சையும் வெளிமூச்சையும் கவனித்தல் எனும் செயலை 15 நிமிடங்கள் தியானமாக எவ்வாறு செய்வது அப்படின்றத இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் முதல்ல அதற்குரிய மனநிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதாவது தியானத்திற்குரிய மனநிலை. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு கமிட்டை மைண்டில் வச்சுட்டு தியானத்திற்கு அமர்ந்தோம் அப்படின்னா நம்மால் தியானம் பூரணமாக செய்வது கடினமாகிவிடும். ஒவ்வொரு நாளும் அதே மாதிரி கமிட்டோட கமிட்டோட உட்காந்தோம் அப்படின்னா, அதாவது அடுத்து ஏதாவது செய்ய வேண்டிய கடமைகள் இருந்து அந்த கடமைகளை மனதில் நினைத்து கொண்டே நீங்கள் தியானத்தில் அமர்ந்தீர்கள் என்றால் அந்த கடமை தான் ஞாபகத்துக்கு வரும். அல்லது தியானத்தில் முழுதாக கவனம் செலுத்த முடியாது. ஏன்னா அந்த கடமை, உங்களுடைய ஆற்ற வேண்டிய கடமை வந்து அது உங்கள் தியானத்தின் பின்புறம் இருந்து உங்களை புஷ் பண்ணி சீக்கிரம் முடிங்க சீக்கிரம் முடிங்க தியானத்தை அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படுத்தும். அதனால தான் நம்ம தியானம் சொல்லித்தர்றப்ப இரவு 9 மணிக்கு மேலே 8 மணிக்கு மேலே எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு உறங்க போகும் நேரத்தில் தியானத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது தான் வேற கமிட் இல்லாத நேரம் அது. அப்போ ஆழமாக கவனம் வைக்க முடியும். அதில் ஒரு சிறிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இரவு உறக்கம் வந்துடும். உறங்காமல் விழிப்போடு தியானத்தை கற்றுக்கொண்டீர்கள் என்றால் சிறப்பான விஷயம். நம்ம அதனால தான் இரவு நேரத்தில் பயிற்சி கொடுக்குறோம். ஆனால் இப்போ நீங்கள் இந்த காணொலியை எப்பப்போ நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணலாம். காலையாக இருக்கலாம், மதியமாக இருக்கலாம், இரவாக இருக்கலாம். நேரம் கிடைக்கும் பொழுது 15 நிமிடங்கள் மட்டும் இந்த ஆனாபானா சதியை எவ்வாறு செய்வது அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
buddha பகவானுடைய விபாசனாவின் முதல் பகுதியாகிய ஆனா பானா சதி எனும் உள்மூச்சையும் வெளிமூச்சையும் எவ்வாறு கவனித்தல் அப்படின்ற முறையில் நீங்கள் அமர்வதற்கு முன் தியானத்திற்குரிய தடைகளை அறிந்து கொண்டு அத்தடைகளை முழுமையாக நீக்கிவிட்டு தியானத்தில் அமர வேண்டும். ஏன்னா தியானத்திற்குரிய தடைகளோடு அமர்ந்தீங்கன்னா தியானம் பண்ண முடியாது. ஆதலினால் தியானத்திற்குரிய தடைகளை நீக்கிவிட்டு காலி கோப்பையை போன்று, எம்டி பாட் அப்படின்னு காலி கோப்பையை போன்று திறந்த மனதுடன் தியானத்தில் அமர வேண்டும். தியானத்தில் அமரும் பொழுது நெற்றியை சுருக்காமல் கண் இமைகளை மலரின் மெல்லிய இதழ் போன்று மென்மையாக மூடிக்கொண்டு உதடுகளை இறுக்காமல் பற்களை கடிக்காமல் அன்று மலர்ந்த தாமரை மலர் போன்று மலர்ந்த முகத்துடன் தலைப்பிடறி முதுகை நேர்கோட்டில் வைத்து கண்களை மெதுவாக மூடி தோள்களை தளர்வாக வைத்துக்கொண்டு உங்களுக்கு வசதியான ஒரு இருக்கையில் அமர்ந்து உடலின் அசைவுகளை கவனியுங்கள். ஒவ்வொரு மூச்சின் பொழுதும் வயிற்றுப்பகுதி வெளியே துருத்தப்படுவதையும் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவதையும் கவனியுங்கள். உள்மூச்சில் வயிற்றுப்பகுதி வெளியே வருவதையும் வெளிமூச்சில் வயிற்றுப்பகுதி மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவதையும் கவனியுங்கள்.
மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். ஒவ்வொரு உள்மூச்சிலும் மார்புக்கூட்டு, அதாவது விலா எலும்புகள் விரிவடைவதையும், ஒவ்வொரு வெளிமூச்சின் பொழுதும் விலா எலும்புகள் மீண்டும் பழைய நிலைக்கு சுருங்குவதையும் கவனியுங்கள். Abdominal movement plus chest movement, expansion, contraction. கவனிக்க மட்டும் செய்யுங்க. மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். ஒவ்வொரு உள்மூச்சின் பொழுதும் தோள்கள் மெதுவாக மேலேறுவதையும், ஒவ்வொரு வெளிமூச்சின் பொழுதும் தோள்கள் மெதுவாக கீழ் இறங்குவதையும் சேர்த்து கவனியுங்கள். ஷோல்டர் மூமெண்ட், இன்ஹேல் எக்ஸ்ஹேலில் abdominal movement, rib movement, shoulder movement மூன்றையும் கவனிக்க வேண்டும். மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். மூச்சை நெறிப்படுத்தாமல் நீங்களாக இழுத்து விடுவதை தவிர்த்துவிட்டு, மூச்சை நெறிப்படுத்தாமல் இயல்பான மூச்சு போக்குவரத்தை கவனமாக கவனியுங்கள். உள்மூச்சு வெளிமூச்சு நடப்பதினால்தான் வயிற்றின் அசைவும் விலா எலும்புகளின் அசைவும் தோள்களின் அசைவும் ஏற்படுகிறது. ஆதலினால் உடலின் அசைவிற்கு காரணமாக இருக்கக்கூடிய உள்மூச்சையும் வெளிமூச்சையும் கவனியுங்கள். மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். மூச்சில் நீங்கள் ஆழமாக கவனம் வைக்கும் பொழுது பெருமூச்சு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. பொருட்படுத்தாமல் மூச்சை முழுமையாக கவனியுங்கள். மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். உள்மூச்சின் ஆரம்பம், உள்மூச்சின் நடுப்பகுதி, உள்மூச்சின் கடைசி பகுதி என்று உள்மூச்சை முழுமையாக கவனியுங்கள்.
மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். உள்மூச்சை முழுமையாக கவனிப்பது போலவே வெளிமூச்சின் ஆரம்பம், வெளிமூச்சின் நடுப்பகுதி, வெளிமூச்சின் கடைசி பகுதி என்று உள்மூச்சையும் வெளிமூச்சையும் முழுமையாக கவனியுங்கள். மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். தியானத்திற்குரிய தடைகள் அனைத்தையும் நீக்கிவிட்டு மூச்சை நெறிப்படுத்தாமல் இயல்பான மூச்சு போக்குவரத்தை உள்மூச்சின் ஆரம்பம், உள்மூச்சின் நடுப்பகுதி, உள்மூச்சின் கடைசி பகுதி, வெளிமூச்சின் ஆரம்பம், வெளிமூச்சின் நடுப்பகுதி, வெளிமூச்சின் கடைசி பகுதி என்று முழுமையாக கவனியுங்கள். மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். உள்மூச்சின் ஆரம்பம், உள்மூச்சின் நடுப்பகுதி, உள்மூச்சின் கடைசி பகுதிக்கு பிறகு வெளிமூச்சிற்கு முன் சிறிது அளவு இடைவெளி இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அந்த இடைவெளியையும் சேர்த்து கவனியுங்கள். அதே போன்று வெளிமூச்சின் ஆரம்பம், வெளிமூச்சின் நடுப்பகுதி, வெளிமூச்சின் கடைசி பகுதிக்கு பிறகு உள்மூச்சிற்கு முன் சிறிதளவு இடைவெளி இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். சாட்சியாக நின்று கவனித்தல் எனும் செயலை மட்டும் செய்ய வேண்டும்.
மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். தியானத்திற்குரிய தடைகள் அனைத்தையும் நீக்கிவிட்டு காலிக்கோப்பையைப் போன்று திறந்த மனதுடன் மூச்சு வட்டத்தை முழுமையாக கவனியுங்கள். மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். உள்மூச்சின் ஆரம்பம், உள்மூச்சின் நடுப்பகுதி, உள்மூச்சின் கடைசி பகுதி, இடைவெளி, வெளிமூச்சின் ஆரம்பம், வெளிமூச்சின் நடுப்பகுதி, வெளிமூச்சின் கடைசி பகுதி, இடைவெளி என்று மூச்சு வட்டத்தை முழுமையாக கவனியுங்கள்.
மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். கவலையற்ற கவனத்துடன் மூச்சு வட்டத்தை முழுமையாக கவனியுங்கள். மீண்டும் கவனத்திற்கு வாருங்கள். கவனிப்பதை நிறுத்தி கொள்ளலாம். கவனிப்பதை நிறுத்தி கொள்ளலாம். மெதுவாக கண்களை திறந்து கொள்ளலாம். 15 நிமிடங்கள் இந்த மூச்சை கவனித்தல் எனும் செயலில் ஈடுபட்டிருக்கிறோம். நான் கடிகாரத்தை பார்த்து பார்த்து உங்களுக்கு அந்த டைம் சொல்லியிருக்கேன். நீங்கள் செய்கிறப்ப கடிகாரம் பார்க்க வேண்டியதில்லை. தியானத்தில் ஆர்வத்தோடு மூச்சை நீங்கள் கவனிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் நேரம் செல்வது தெரியாது. ஏனென்றால் மனம் அமைதி அடைய அமைதி அடைய அமைதி அடைய அதன் ஆழத்தை நோக்கி செல்ல செல்ல ஐம்புலன்களின் செயல்களும் சிறிது சிறிதாக தன்னுடைய அசைவை குறைத்து கொண்டே வந்து மனம் தோன்றிய இடத்தில் ஒடுங்கிவிடும். சப்தம் கேட்காது, கண்ணை திறந்து பார்க்கணுன்ற உணர்வு இருக்காது, காதுகளில் விழக்கூடிய சப்தங்களுக்கு எதிர்வினை ஆற்ற மாட்டோம். அமர்ந்திருப்பதனால் ஏற்படும் மூட்டு வலி, கணுக்கால் வலி, முதுகு வலி, கழுத்து வலி இருந்த இடம் தெரியாமல் போயிடும் தியானம் செய்யும் பொழுது. ஆதலினால் ஆர்வத்துடன் இயல்பான மூச்சு போக்குவரத்தை முழுமையாக கவனிக்க முயற்சி செய்யுங்கள். பக்குவம் இருந்தால் கவனிப்பவனையும் கவனிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். குருவே சரணம். நன்றி. அடுத்த காணொளியில் எண்ணிக்கையை பற்றி பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.